வள்ளுவம் போற்றுதும் வள்ளுவம் போற்றுதும் பேரறிவு சிலையாக வானுயர நிற்கும் ஐயன் வள்ளுவன் சிலையினை வெள்ளி விழா நிகழ்ச்சியிலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு சட்டப்பேரவையுடைய தலைவர் அப்பாவு அவர்களே, மூத்த அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் அவர்களே, துணை முதலமைச்சர் தம்பி உதயநிதி அவர்களே, தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்களே, தவ திரு குன்றக்குடி பொன்னம்பலம் அடிகளார் அவர்களே, மதிப்பிற்குரிய கவி பேரரசு வைரமுத்து அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, அரசு உயர் அலுவலர்களே, நன்றி உரை ஆற்றிருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் அழகு மீனா அவர்களே, நேற்று நடைபெற்ற பட்டிமன்றம், இன்று நடைபெறவுள்ள கருத்தரங்கம் ஆகியவற்றில் பங்கேற்கும் தமிழறிஞர்களே, எழுத்தாளர்களே, குரலாசான் வழிநடக்கும் குரல் தொண்டர்களே, என் கண்ணின் மணிகளாம் மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் எனது தமிழ் வணக்கம். முக்கடல் சூடும் குமரி முனையில் முப்பால் புலவர் வள்ளுவருக்கு முத்தமிழறிஞர் வைத்த சிலையினை போற்றக்கூடிய வகையில் வெள்ளி விழாவை திராவிட ஆட்சியில் நான் நடத்தி வைக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமைப்படுகிறேன், பூரிப்படைகிறேன். இன்னும் சொல்லணும்னா, என் வாழ்நாளில் சிறந்த நாளாக தமிழின் பெருமையை, குரலின் அருமையை இளைய தலைமுறைக்கு கொண்டு செல்லும் கடமையை நிறைவேற்றியதாக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த சிலையை திறந்து வைக்கிற நம்முடைய பொத்தானை அழுத்தக்கூடிய நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் அழுத்தினப்போ சொன்னார், தன்னுடைய உடல் நடுங்கினதாக தலைவர் கலைஞர் சொன்னார். ஏன்னா அந்த அளவுக்கு உணர்ச்சி பெருக்கில் அவர் இருந்தார். வான்புகழ் வள்ளுவருக்கு வானுயர சிலை அமைக்கணும் என்பது அவருடைய நெடுங்கனவு. அந்த கனவு நனவான மகிழ்ச்சி அவருக்கு அந்த உணர்வை தந்துச்சு. இன்றைக்கு இந்த சிலையோட வெள்ளி விழாவை நடத்தும் போது எனக்குள்ள பெருமை இன்றைக்கு ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய சாதனையை செஞ்சுட்டு நமக்கு இப்படி ஒரு வரலாற்று வாய்ப்பை தலைவர் கலைஞர் அவர்கள் உருவாக்கி தந்துட்டு போயிருக்கிறார் என்ற எண்ணம் தான் இந்த பெருமைக்கு காரணம். பொதுவா குடும்பங்கள்ல சாதாரணமாக கேட்பாங்க, உன் அப்பா என்ன வச்சுட்டு போனாருன்னு கேட்பாங்க. என்ன கேட்டா, தமிழ்நாடு தொடங்குற இந்த குமரிமுனையில வள்ளுவர் சிலையில தொடங்கி தலைவர் கலைஞர் செஞ்ச சாதனைகளை சொல்லிக்கிட்டே போகலாம். இதெல்லாம் தனிப்பட்ட ஸ்டாலினுக்காக செஞ்சாரா? இல்ல. அப்ப யாருக்காக செஞ்சாரு? தமிழ்நாட்டுக்கும் தமிழுக்கும் தமிழினத்துக்கும் உருவாக்கி கொடுத்து சொத்துக்கள் இதெல்லாம். என்னை பொறுத்தவரையில் அவர் வழியில் இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கு தமிழுக்கும் உழைக்கிறது தான் என்னுடைய வாழ்நாள் கடமை. திருவள்ளுவர் சிலை அமைச்சு இருபத்தஞ்சு ஆண்டுகள் ஆகிடுச்சுன்னு சொன்னதும் அதுக்கு பெரிய விழா நடத்தணும்னு நான் சொன்னேன். சில அதி மதாதிபிகள் உடனே சொன்னாங்க, ஒரு சிலை அமைச்சதுக்கு எதுக்கு விழா நடத்தணும்னு கேட்க தொடங்கினாங்க. அவங்க கேள்வியில அர்த்தம் கிடையாது, ஆனா உள்ள அர்த்தம் இருக்கு. அவங்களுக்கு பதிலுக்கு பதில் சொல்ல தேவையில்லை. ஆனா நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புவது, திருவள்ளுவர் தமிழர்களுக்கு இருக்கக்கூடிய உலக அடையாளம், திருக்குறள் தமிழர்களுடைய பண்பாட்டு அடையாளம். அதனால கொண்டாடுகிறோம், கொண்டாடுவோம், கொண்டாடிக்கிட்டே இருப்போம். இன்று நடைபெறுவது ஐம்பெரும் விழா, ஐயன் திருவள்ளுவர் சிலை வெள்ளி விழா. ஐயன் திருவள்ளுவர் சிலையையும் விவேகானந்த பாறையும் இணைக்கிற கண்ணாடி இடைப்பாலம் திறப்பு விழா, வெள்ளி விழா மலர் வெளியீடு, திருக்குறள் கண்காட்சி, ஐயன் திருவள்ளுவர் தோரணவாயல் அடிக்கல் நாட்டுதல். இப்படி இந்த விழா சிறப்பா நடந்துகிட்டு இருக்கு. நேற்று ஐயன் திருவள்ளுவர் சிலையை விவேகானந்தர் பாறை இணைக்கக்கூடிய முப்பத்தேழு கோடி ரூபாய் மதிப்பிலான கண்ணாடி இடைப்பாலத்தை திறந்து வச்சேன். அதை சிறப்பா அமைச்சிருக்கக்கூடிய இந்த விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்த எதிலும் வல்லவர் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களுக்கு ஏவா வேலுவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் நானூறு பக்கங்கள்ல திருவள்ளுவர் சில வெள்ளி விழா மலர் இலக்கிய வரலாற்றுக்கு வரலாற்றை கருவூலமாக உருவாக்கி தந்திருக்கக்கூடிய மாண்புமிகு செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.
சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய வகையில பன்னெண்டு கோடி ரூபாய் செலவில் ஐயன் திருவள்ளுவரின் வாழ்க்கை வரலாறு மற்றும் உலக பொதுமறையான திருக்குறளை பறைசாற்றக்கூடிய வகையில த்ரீ டி சீரொளி காட்சி அமைச்சிருக்கக்கூடிய சுற்றுலாத்துறை அமைச்சர் மாண்புமிகு ராஜேந்திரன் அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். கன்னியாகுமரி மாவட்டத்தோட பொறுப்பு அமைச்சர் என்ற முறையில இந்த விழாவை சிறப்பா ஒருங்கிணைச்சு அதில் வெற்றி கண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சி நடைபெற உழைச்சிருக்கக்கூடிய தலைமைச் செயலாளர், பல்வேறு துறைகளை ஒருங்கிணைச்சு சிறப்பாக செய்து காட்டியிருக்கக்கூடிய முதன்மை செயலாளர் கார்த்திகேயன், மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அனைத்து அலுவலர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள், நன்றிகள். தமிழரின் அடையாளமா சுனாமியையும் எதிர்த்து உயர்ந்து நிற்கிற இந்த வள்ளுவர் சிலை தான் நம்முடைய அடையாளத்தினுடைய பண்பாட்டு குறியீடு. திருக்குறளையும் திருவள்ளுவரையும் சொல்லிலும் செயலிலும் நெஞ்சிலும் தூக்கி சுமந்த இயக்கம் திராவிட இயக்கம். சமத்துவத்தை சொல்றதால தந்தை பெரியார் சொன்னார், நம் மதம் குறள் மதம், நம் நெறி குறள் நெறின்னு சொன்னார். குறள் மாநாடு நடத்தி திருக்குறள் புத்தகத்தை குறைஞ்ச விலைக்கு அச்சிட்டு கொடுத்தாரு. பேரறிஞர் அண்ணா அவர்கள் குறள் என்பது வகுப்பறையில் மட்டுமல்லாமல் உங்கள் இல்லங்களில் உள்ளங்களில் பரவ வேண்டும் என்று சொன்னார். நம்முடைய தமிழின தலைவர் கலைஞர் அவர்கள் திருக்குறள் தலைவராகவே வாழ்ந்தார், வலம் வந்தார். தலைவர் கலைஞர் அவர்கள் பள்ளி சிறுவனாக இருந்தப்போ முதல் முறையா பேச்சு போட்டியில கலந்துகிட்டு நட்பு என்ற தலைப்பில் பேசின போதும் திருக்குறளை தான் மேற்கோள் காட்டி பேசியிருக்கிறார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.